Trincomalee விகாரை சம்பவத்தை காணொளி எடுத்தவருக்கு சட்ட நடவடிக்கை. லண்டனில் டில்வின் சில்வாவுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டன போராட்டம். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், திருகோணமலை சம்பவத்துக்கு மன்னிப்பு கோரும் சஜித். வடக்கு கிழக்கு கடலோர பகுதிகளில் புலனாய்வு அதிகாரிகள் தீவிர பார்வை. வவுனியாவில் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு. இலங்கையர் தினத்தில் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்து நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துங்கள், ரவிகரன் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல். நாட்டில் சீரற்ற காலநிலையால் 9 பேர் பரிதாபமாக மரணம். தமிழர் பகுதியில் அகற்றப்பட்ட அறிவிப்பு பலகைகள் தீவிர விசாரணையில் அரசாங்கம். திருகோணமலை விகாரை சம்பவத்தை காணொலி எடுத்த ஊடகவியலாளர் அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையான தாக்குதலுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது வெள்ளிக்கிழமை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் வைத்தியசாலையில் இருந்தவர் வெளியிட்டுள்ள காணொலியில் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரை விரட்டியதற்கு பழி தீர்க்கும் வகையிலே என்னை தாக்கியுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லும் போதும் தாக்கப்பட்டேன். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்னை தாக்கி சம்பவத்தையும் விகாராதிபதியின் பிரச்சனையை திசை திருப்பியது போல் இந்த சம்பவத்தையும் சமூக ஊடகங்களில் திசை திருப்ப தேசிய மக்கள் சக்தியின் குழுவினர் முயற்சிக்கின்றனர். தொடர்ச்சியாக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் பல காணொலிகளை போடுகிறார். அதற்கு இலங்கையிலிருந்து NPP ஆட்கள் கமெண்ட் பதிவுகள் இட்டு சம்பவத்தை திசை திருப்புகின்றனர். இவ்வாறே விகாராதிபதிக்கு மோசமான வார்த்தைகளில் சில சம்பவங்களை கொண்டு சென்றனர். அவ்வாறே இதுவும் நடக்கிறது. நான் வைத்தியசாலையிலிருந்து வந்த பின்னர் இது தொடர்பிலான உண்மைகளை வெளியிடுவேன் எனவும் இதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். லண்டனில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் லண்டன் வெம்பிளியில் நேற்றைய தினம் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் முன்னெடுக்கப்பட்டது. டில்வின் சில்வா கடந்த 21ஆம் தேதி லண்டனுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். நேற்று பிற்பகல் லண்டன் அல்பேட்டன் பகுதியில் உள்ள பாடசாலையில் புலம்பெயர் இளைஞர்களுடன் சந்திப்பு இடம்பெற்றது. இதனை எதிர்த்தும் திருகோணமலையில் புத்த சிலை வைக்கப்பட்ட விவகாரம், சிங்கள குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டமை இதற்கு மூல காரணமாக டில்வின் சில்வா செயற்பட்டார் என புலம்பெயர் தமிழர்கள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பானவர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எதிர்க்கட்சியாலும் அதை நிறைவேற்றி வைக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பதோடு ஏனைய சமயத்தவர்களுக்கும் சமமான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இவற்றில் பிரச்சினை ஏற்படுமானால் தேசிய பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படலாம். அதனால் நாம் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். ஒருமைப்பாடே தேசிய பாதுகாப்பாகும். அப்படி பார்த்தால் இன்று நடப்பது பேரழிவாகும். போலீசார் உயரிடத்தில் கிடைக்கும் பணிப்புரைக்கமைய பௌத்த சிலையை அகற்றி பின்னர் வைக்கின்றனர். வேலை செய்ய தெரியாது, அத்தோடு வேலை செய்து பழக்கமில்லை. இவ்வாறான பிரச்சினைகளை மென்மையாக தீர்த்து கொண்டிருக்க வேண்டியதாகும். வார்த்தைகளில் பாரிய செயற்பாடுகள் தொடர்பில் பேசுவோர் செயற்பாடுகளில் இல்லை. நாம் தேர்தலுக்கு அல்லது புல்லடிகளுக்கு மதத்தை பயன்படுத்துவதாக உண்மையான பௌத்தர்கள் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட அனைத்து கடலோர பகுதிகளின் புலனாய்வு அதிகாரிகளின் பூரண கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட அனைத்து கடலோர மாகாணங்களிலும் பணியாற்றும் மாவட்ட புலனாய்வு அதிகாரிகள் அந்தந்த மாகாணங்களில் உள்ள இராணுவ புலனாய்வு பிரிவு மற்றும் போலீஸ் நிலையங்கள் அந்தந்த பகுதிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடல் எல்லைக்குள் வரும் கப்பல்களில் கைமாற்றப்படும் போதைப் பொருட்களை மீனவர்கள் கொண்டு செல்வதாக கிடைக்கப்பெறும் புலனாய்வு தகவல்கள் காரணமாக பொது பாதுகாப்பு அமைச்சு இந்த விரிவான பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் இந்த பாரிய பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அந்தந்த மாகாணங்களில் உள்ள பொதுமக்களிடமும் போலீசார் உதவி கோரியுள்ளனர். பல மீன்பிடி படகு உரிமையாளர்களும் இந்த போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று வவுனியாவில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. வவுனியா தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர் மங்கள பாத்தியங்களோடு அழைத்து வரப்பட்டு அதன் பின்னர் ஈகைச் சுடரினை 4 மாவீரர்களின் தாயார் ஏற்றி வைத்தார். இதனை அடுத்து நினைவு கல்லறைக்கு 4 மாவீரர்களின் இன்னும் ஒரு தாய் மலர் மாலை சூடி அஞ்சலி செலுத்தினார். இதன் பின்னர் அங்கிருந்த மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு பெற்றோர் மற்றும் உரித்துடையோரால் மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதோடு கலந்து கொண்டவர்களால் அஞ்சலி தீபங்கள் ஏற்றப்பட்டு மலரஞ்சலியும் இடம்பெற்றது. 2022ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலை நடாத்தக்கூடாது எனவும் அவ்வாறு தேர்தல் நடாத்தப்பட்டால் தன்னை கொலை செய்து விடுவதாகவும் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் இணையவழி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக மிகவும் ரகசியமான முறையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவரிடம் முறைப்பாடு அளித்ததாகவும் இன்னும் விசாரணைகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை எனவும் தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலை நடத்த தன்னிடம் பணமில்லை என பகிரங்கமாக கூறினார். அரசாங்க அதிகாரிகள் குழுவும் தேர்தலை நடாத்தாமல் ஜனாதிபதிக்கு ஆதரவளித்தது. குறிப்பாக அப்போதைய அரசாங்க அச்சு அலுவலகத்தின் தலைவரான கங்காணி கல்பாணி தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிட 1.5 பில்லியன் ரூபாய் செலவிட்ட போதிலும் தேர்தலை நடாத்துவதற்காக தேர்தல் ஆணையகத்துக்கு தொடர்புடைய வாக்குச்சீட்டுகளை வழங்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனந்த சுதாகர் உள்ளிட்ட சிறையில் உள்ள 10 தமிழ் அரசியல் கைதிகளையும் அடுத்த மாதம் இடம்பெறவுள்ள இலங்கை தினத்துடன் விடுவிப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தினார்.
இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களுடைய வலியுறுத்தலை அடுத்து தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்பு செய்வது தொடர்பில் தாம் பரிசீலனை செய்வதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படவுள்ள இலங்கை தினம் தொடர்பில் தமிழ் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவூட்டும் மற்றும் கருத்தறியும் கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படவுள்ள இலங்கை தினம் தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தினத்தினை மேற்கொள்ளவுள்ள உரிய அமைச்சினுடைய அதிகாரிகள் குறித்த இலங்கை தினம் தொடர்பில் தெளிவூட்டப்பட்டதுடன் குறித்த இலங்கை தினம் தொடர்பில் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கருத்துக்களும் கேட்டறியப்பட்டது. இதன்போது அரசியல் கைதிகள் விடயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி மக்களை விடுதலை செய்யுமாறு துரைராசா ரவிகரன் வலியுறுத்தினார். குறிப்பாக 19.11.2025 அன்று இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பிலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுவிப்பு தொடர்பில் தமிழரசு கட்சி தலைமை கோரிக்கை முன்வைத்திருந்தமையும் இதன்போது ஜனாதிபதிக்கு நினைவூட்டப்பட்டது. நுகேகொடை பேரணி தொடர்பிலும் தற்போது வரை பேசப்பட்டு வரும் நிலையில் தமிழ் மக்கள் மத்தியில் கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த பேரணியால் எந்தவொரு நன்மையும் இல்லை என்று நினைத்தாலும் இதிலும் நன்மையடைந்தவர் ரணிலாகத்தான் பார்க்கப்படுகிறார். ஏனெனில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணையும் என பேசப்பட்டு வந்த நிலையில் நுகேகொடை பேரணியில் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு நாமலுக்கு ஆதரவாக பேசுவதை காணக்கூடியதாக இருந்தது. அனுரகுமார திசாநாயக்க குறித்த பேரணியை சவாலாக நோக்காவிட்டாலும் சஜித் பிரேமதாச அதனை சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளது என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நிலவும் கடும் மழையால் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது எனவும் வீதிகளில் பாறைகள் விழுந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளது எனவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது எனவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, மாத்தறை, ரத்தினபுரி, பதுளை, அம்பாந்தோட்டை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கைகள் தொடர்ந்தும் அமுலில் இருக்கின்றது என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். வளிமண்டல தளம்பல் நிலையினால் நாடு முழுவதிலும் பல நாட்களாக மழை பெய்து வருகிறது. மாலை நேரங்களில் கடும் மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாகொடை பகுதி வழியாக வீசிய பலத்த காற்றினால் மாபலகம காலி பிரதான வீதியில் மரங்கள், மின்கம்பிகள் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்டத்தில் கடும் மழையால் தெனியாய நகரின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. 100 குடும்பங்களைச் சேர்ந்த 363 பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என மாத்தறை மாவட்ட நிவாரண சேவைகள் மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சனிக்கிழமை இரவு உருகுபோயா பெருக்கெடுத்தமையினால் கட்டுவன நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையால் களுத்துறை புலத்சிங்களவில் உள்ள பல தாழ்வான பகுதிகள் மற்றும் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பில் உள்ள தொல்பொருள் இடங்களுக்கு பார்வையாளர்களை வழிநடத்தும் பல அறிவிப்பு பலகைகள் அகற்றப்பட்டமை குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனை புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் கினிதும சுனில் செனவி அறிவித்துள்ளார். இது தொடர்பில் ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட அமைச்சர், தொல்பொருள் திணைக்கள பாரம்பரிய இடங்களை அடையாளம் கண்டு பாதுகாக்கும் ஒரு பொது அரசாங்க திட்டத்தின் ஒரு பகுதியாக பல ஆண்டுகளாக இதுபோன்ற அறிவிப்பு பலகைகளை நிறுவி வருவதாக தெரிவித்துள்ளார். எனினும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு இந்த அறிவிப்பு பலகைகளை அந்த பகுதியில் உள்ள 4 தொல்பொருள் இடங்களிலிருந்து அகற்றியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து பொது பாதுகாப்பு அமைச்சருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டு மேலும் தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொறுப்பானவர்கள் தாமதமின்றி அடையாளம் காணப்படுவார்கள் என அமைச்சர் வலியுறுத்தினார். இந்த செயலுக்கு பின்னால் அரசியல் நோக்கங்களை கொண்ட ஒரு குழு இருப்பதாக தெளிவாகி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.